வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சனி பெயர்ச்சி எப்பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டா? திருக்கணித பஞ்சாங்கம் சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சின்னு சொல்லுது. அதாவது குரோதி வருடம் பகைக்கேடு ஆண்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு திருக்கணிதம் சொல்லுது. அதே வாக்கிய பஞ்சாங்கப்படி விசுவாவசு வருடம் உலக நிறைவு ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறத வாக்கியம் சொல்லுது. சரி, vakya panchangam அப்படின்னா என்ன? வாக்கிய பஞ்சாங்கங்கிறது நாலு யுகமாக ஃபாலோ பண்ணுறது இந்த vakya panchangam தான். அந்த முதல் யுகத்தில் நம் சித்தர்கள் வாக்கிலிருந்து உதித்த கணிதத்தை கொண்டு தொடரப்பட்டது vakya panchangam. அது அந்த காலகட்டங்களில் மிகவும் துல்லியமாகவும் சரியாகவும் இருந்த ஒரு பஞ்சாங்கம் தான். கலியுகத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அது கலியுகமாச்சே, இவங்க வந்து அதை ஒன்று திருத்தலை, இன்னொன்று சில விஷயங்களை விட்டுட்டாங்க, கணக்கில் விட்டுட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு வருட வித்தியாசம் வருகிறது. கணக்கு விட்டு போனது என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு அறுபது ஆண்டுக்கு ஒரு டிகிரி சூரியன் நகருது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு சின்ன கணக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அந்த ஒரு டிகிரி நகருது சூரியன் மட்டும் இல்லை, சூரிய குடும்பமே ஒரு டிகிரி நகருது. இப்போ அந்த சூரிய குடும்பமே ஒரு டிகிரி நகருதுங்கிறது இவங்க கணக்கில் நூற்றி எண்பது டிகிரிக்கு மேலே நகர்ந்துருச்சு, இவங்க கணக்கில் அதை கொண்டு வரல, அதனால தான் இந்த ஒரு வருஷம் டிஃபரன்ஸுன்னு சொல்கிறாங்க சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதனால் கூட இந்த கணக்கு மிஸ் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் அதுதான் உண்மை. இப்போ திருக்கணிதம், திருக்கணித பஞ்சாங்கங்கிறது இப்படி நிறைய வித்தியாசம் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி கிரகங்களின் இன்றைய நகர்வை கணித்து, அதாவது பார்த்து கணித்து எழுதியது தான் திருக்கணிதம். அதாவது திருக்கணிதம், திருக்குனாக பார்த்து எழுதிய கணிதம், திருக்கணித பஞ்சாங்கம். அப்படி பார்த்து எழுதிய பஞ்சாங்கங்கிறதுனால தான் இது துல்லியமாக இருக்குது. இந்த பஞ்சாங்கப்படி நமக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, அது வாக்கியம் வந்து எந்த வகையில் தவறு சரின்னு நம்ம அதை பார்க்குற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நமக்கு அறிவும் கிடையாது, நம்ம பெரிய ஞானியும் கிடையாது. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறத பெருமா கோயிலுங்கிற மாதிரி போன ஜென்ரேஷனில் ஒரு மூத்த ஜோதிடர் மற்றும் பஞ்சாங்க கணிப்பாளர், பஞ்சாங்கத்தை உருவாக்குற ஒரு மேதைன்னு சொல்லலாம். அவர் வந்து அமெரிக்கன் எபிமெரிஸ் மாதிரி ஒரு எபிமெரிஸே வாக்கிய பஞ்சாங்கத்துக்காக உருவாக்கின ஒரு மேதை. ஆனால் அவர் வந்து அவருடைய வாடிக்கையாளர்களுக்கு ஜாதகத்தை பார்க்கும்போது பலன் சொல்கிறதுக்கு திருக்கணிதத்தை தான் பயன்படுத்தியிருக்காரு. திருக்கணிதத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு பலன் சொல்லி நல்ல பேர் எடுத்துடுறது. ஆனால் வெளியில் தெரிகிறது என்னன்னாக்கா அவர் வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான இதை உருவாக்கிட்டு அவர் திருக்கணிதத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கார். அவர் கூட இருந்த அவரும் ஒரு பெரிய அறிஞர், அவர் சொல்ல கேள்விப்பட்டது தான் இந்த ஒரு விஷயம். எதுக்காக இப்படி பண்ணாருனாக்கா, அப்போ தான் மற்ற ஜோதிடர்லாம் இவரே வாக்கியம் தான் ஃபாலோ பண்ணுறாரு, நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோன்னு ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, சரியான பலன் கொடுக்க முடியாது. இதற்காகவே இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. எவ்வளோ நல்லவங்களாக இருந்திருக்காங்க பாருங்கள். அப்புறம் சில பேர் சொல்ல சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தசாபுத்தியெல்லாம் வந்து தசாபுத்தி பலன்லாம் வாக்கியப்படி தான் ரொம்ப சரியாக துல்லியமாக இருக்குது, திருக்கணிதத்துப்படி எனக்கு சரியாக அமையலை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை நான் யோசித்தேன், அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே, ஏன் அப்படின்னு பார்த்தாக்கா, முந்தைய தலைமுறையில் கிராமத்துங்களில் சரியான கடிகாரம் சரியான நேரங்களை காட்டியது இல்லை, உங்களுக்கே தெரியும். அப்படி அவங்க குறித்து கொடுத்த நேரத்தை வச்சு தான் ஜாதகம் கணிச்சிருப்பாங்க. பர்டிகுலர் ஜாதகர் வந்து அவர் குறித்ததெல்லாம் இல்லை, அது அந்த டைம் அவங்களுக்கு அவங்களோட பேரண்ட்ஸு இல்லை தாத்தா பாட்டி எழுதுனதை டைம் தான் அது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட நேரம் தவறாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் எனக்கு தோணுச்சு. அவங்க திருக்கணிதப்படியே வந்து டைம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு இன்னும் துல்லியமான பலன் எடுக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ கிரக பயிற்சியே வந்து இவ்வளோ வித்தியாசம் வருது இல்லை. சரி, அவங்களுடைய பஞ்சாங்கத்துப்படி கிரகணம் எப்போ வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அது துல்லியமாக இதே நேரம் தான் போட்டிருக்கு. எது? திருக்கணிதத்துப்படியே வாக்கிய பஞ்சாங்கத்துலேயும் போட்டிருக்கு. இவ்வளோ வித்தியாசம் வந்து கிரக பயிற்சியிலே வரும்போது கிரகணத்தில் வந்து மாறி தானே வரணும், அது எப்படி அது சரியாக வரும் அப்படின்னு எனக்கு இந்த யோசனை உண்டு. அதை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, vakya panchangam கணிக்கிறவங்க கிரகணத்தை கணிப்பதில்லை. அவர்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தில் வெளியிடும் கிரகண, அதாவது சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகண நேரத்தை அப்படியே எடுத்து போட்டுக்கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவங்க ஏன் தனியாக கணிச்சு போடல. கணிச்சு போட்டால் அது ஒரிஜினலான, அதாவது ரியலாக நடக்கக்கூடிய பெயர்ச்சிக்கும் அதுவும் மிஸ்மேட்ச் ஆகும், தவறாக தெரியும். அதனால் அவங்க வந்து இதையே காப்பி பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு தெரியும் திருக்கணிதம் ஏன் சரி அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதை கொண்டு இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும், திருக்கணிதமாக வாக்கியமாக நம்ம பயன்படுத்த வேண்டியது அப்படின்ற முடிவுக்கு வரலாம். வாக்கியமும் சிறந்தது தான், ஆனால் அந்த கணக்கை திருத்தணும். வாக்கிய பஞ்சாங்கத்தை திருத்து வரை காத்திருப்போம். அது வரையிலும் நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தை பயன்பாட்டில் வச்சுப்போம். நீங்கள் நம்ம தமிழ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.